மகாராஷ்டிரா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பாஜக மூத்த தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ் இன்று பதவியேற்றார். மும்பை அசாத் மைதானத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் அம்மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
मी देवेंद्र सरिता गंगाधरराव फडणवीस ईश्वर साक्ष शपथ घेतो की कायद्याद्वारे स्थापित झाले आहे अशा भारताच्या संविधानाबद्दल मी खरी श्रद्धा व निष्ठा बाळगेन. मी भारताची सार्वभौमता व एकात्मता उन्नत राखीन.
தொடர்ந்து துணை முதலமைச்சர்களாக சிவசேனாவை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த அஜித் பவார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர்.
ईश्वर साक्ष शपथ घेतो की कायद्याद्वारे स्थापित झाले आहे अशा भारताच्या संविधानाबद्दल मी खरी श्रद्धा व निष्ठा बाळगीन. मी भारताची सार्वभौमता व.
பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, ராஜ்நாத் சிங், அமித் ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களவை சேர்ந்த முதலமைச்சர்களும் கலந்து கொண்டனர். தொழிலதிபர்கள், திரையுலகினர் மற்றும் சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்ட விளையாட்டு பிரபலங்களும் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர்.